ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. கேஜிஎஃப் என்ற வார்த்தையை நாம் சமீப காலங்களில் தான் நாம் அதிகமாக கேள்விப்படுகிறோம் என்றால் மிகையல்ல. இந்த புகழெல்லாம் கன்னட சினிமாவுக்கே போய் சேரும் என்று சொல்லலாம். ஆனால் இந்த படம் சில உண்மை சம்பவங்களை மட்டும் கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை கதையாம். ஏனென்றால் முதன் முதல்ல கேஜிஎஃப்ல தங்கத்தை கண்டறிந்தது இந்தியர்கள் இல்லையாம். நம் இந்தியாவின் செல்வங்களும் வளங்களும் வெள்ளையர்களின் வருகைக்கு பின்னர் தான் நமக்கே தெரிய வந்துள்ளது. அந்த பட்டியல்ல கேஜிஎஃப்பும் அடங்கும் என்று சொல்லலாம். நாம் நினைப்பதை விட கேஜிஎஃப்பின் வரலாறு என்பது பார்த்தீங்கன்னா மிகவும் பெரியது. இந்த பதிவில் வெகு சிலர் மட்டுமே அறிந்த கேஜிஎஃப்பின் மறைக்கப்பட்ட வரலாற்றை பற்றி தான் தெரிந்து கொள்ள போகிறோம். கேஜிஎஃப்பின் வரலாறு பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டுல இருந்து ஆரம்பிக்கிறது. 1871ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் தங்கள் ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருந்தாங்க. அப்போது பிரிட்டிஷ் இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்ற வீரரான மைக்கேல் ஃப்ரிட்ஸ் ஜெரால்ட் லாவெல் பெங்களூர்ல குடிபெயர்ந்து வந்திருந்தாரு. இவர் நியூசிலாந்தின் மாவோரி போர்ல ஈடுபட்டிருந்தாரு. ஓய்வு வாழ்க்கை அவருக்கு விரக்தியை ஏற்படுத்தியது. ஓய்வூதியத்திற்கு பிந்தைய காலத்தை பெரிதாக மாற்ற அவர் நம்பினாலும் லாவெல்லே தனது பெரும்பாலான நேரத்தை வாசிப்பதில் செலவிட்டாரு. அப்போது அவர் 1804ஆம் ஆண்டு வெளிவந்த ஆசிய பத்திரிகையில வெளிவந்த 4 பக்கத்தை படிக்க நேர்ந்தது. அதுதான் அவரின் பயணத்தை மாற்றி அமைத்தது. அந்த கட்டுரை உலகின் இரண்டாவது ஆழமான தங்க சுரங்கமான கோலார் தங்க சுரங்கத்தை பற்றியதுதான். லாவெல் நியூசிலாந்துல போரில் ஈடுபட்ட காலத்துல தங்க சுரங்கம் பற்றிய ஆர்வத்தை வளர்த்து கொண்டாரு. எனவே லெப்டினன்ட் ஜான் வாரனின் பழைய அறிக்கை கோலார்ல தங்க இருப்புகள் பற்றி கூறிய போது அவர் புரிந்து கொள்ளத்தக்க வகையில அவர் உற்சாகமும் அடைஞ்சாரு. திப்பு சுல்தான் ஸ்ரீரங்கப்பட்டண போர்ல கொல்லப்பட்ட பிறகு லெப்டினன்ட் வாரன் 1799ஆம் ஆண்டு கோலார்ல தங்க துகள்களை கண்டறிஞ்சாரு. திப்புவின் மரணத்திற்கு பிறகு அவர் ஆண்ட பிரதேசங்களை மைசூர் சுதேசி அரசிடம் ஒப்படைக்க ஆங்கிலேயர்கள் முடிவு செஞ்சாங்க. ஆனால் அதற்கு முன் அந்த நிலங்களை ஆய்வு செய்ய வேண்டியிருந்தது. அதற்காக தங்களின் 3வது படைப்பிரிவில் வேலை பார்த்து வந்த வாரன் இந்த பணிக்காக கோலாருக்கு வரவழைக்கப்பட்டாங்க. கோலார் முன் காலங்களில் சோழர்களின் வசம் இருந்தது. அப்போது அங்கிருந்த மக்கள் தங்க தாதுக்களை வெறும் கைகளால் தோண்டி எடுத்ததாக சில வதந்திகள் பரவியதை வாரன் கேள்விப்பட்டாரு. இந்த வதந்தியால் ஆச்சரியமடைந்த அவர் மஞ்சள் நிற உலோகத்தை கொண்டு வருபவர்களுக்கு வெகுமதியை அறிவித்தாரு. அதனை அறிந்த கிராமவாசிகள் வண்டி நிறைய மண்ணுடன் அதனை வாரன் முன் சுத்தம் செய்ய கிளம்பி வந்தாங்க. அந்த மண்ணை ஆராய்ச்சி செய்து பார்த்த வாரன் கிராமவாசிகளின் சுத்திகரிப்பு முறைப்படி ஒவ்வொரு 56 கிலோ மண்ணுல இருந்து 1 கிராம் தங்கத்தை எடுக்கலாம் என்று கண்டறிந்தாரு. இதனையே முறைப்படி செய்தால் அதிக அளவு தங்கத்தை எடுக்கலாம் என்ற முடிவுக்கு அவர் வந்தாரு. இந்த பகுதியில் 1804 முதல் 1860 வரை பல ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டு வந்தது. ஆனால் எதிலும் சாதகமான முடிவுகள் கிடைக்கவில்லை அவர்களுக்கு. 1871ஆம் ஆண்டு வாரனின் 67 வயதான அறிக்கையை அடிப்படையாக கொண்டு லாவல்லே கோலாருக்கு அருகில 60 மைல் பயணத்தை மேற்கொண்டாரு. தனது விசாரணையின் போது சுரங்கத்திற்கான பல சாத்தியமான இடங்களை அவர் அடையாளம் கண்டு கொண்டாரு. மற்றவர்களை போல் இல்லாம தங்க மூலக்கூறுகளுக்கான தடயங்களை அவரால் கண்டுபிடிக்க முடிந்தது. 2 வருட ஆராய்ச்சிக்கு பிறகு 1873ஆம் ஆண்டு சுரங்கம் தோண்ட அனுமதி கோரி மகாராஜாவிற்கு கடிதம் எழுதினாரு. தங்கம் எப்படியும் கிடைக்கப் போவதில்லை என்று நம்பிய அரசு அதிகாரிகள் அவருக்கு அனுமதி வழங்கினார்கள். ஆனால் லாவல்லே தனது ஆராய்ச்சியின் மீது நம்பிக்கை கொண்டிருந்ததுனால, எனது ஆராய்ச்சி வெற்றி பெற்றால் அது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும், அதுவே தோல்வியடைந்தால் அரசாங்கம் இழக்கப் போவது எதுவுமில்லை என்று தனது கடிதத்தில் குறிப்பிட்டு இருந்தார். 20 வருடங்களுக்கு அந்த இடத்தை குத்தகைக்கும் எடுத்தாரு. சுரங்க தொழிலாளி என்பதை விட அவருக்கு தங்கத்தின் மீதான ஆர்வம்தான் அவரை உற்சாகமாக்கியது. ஆனால் லாவல்லே பணக்காரர் இல்லை. இதனால் அவரின் ஆராய்ச்சி தடைப்பட்டது. ஆனால் இந்த ஆராய்ச்சி அவருக்கு ஒரு நாவல் எழுதும் ஆர்வத்தை தூண்டியது. எனவே லீவிங் டேஞ்சரஸ்லி என்ற நாவலை அவர் எழுதினாரு. இது அவரது சேமிப்பை கரைத்தாலும் அவரை பிரபலமானவராக மாற்றியது. 1877ஆம் ஆண்டு லாவல்லேவால் தன்னுடைய பணியை நிதி பற்றாக்குறையால் தொடர முடியாமல் போனது. ஆனால் அவரின் புகழ் காரணமாக மெட்ராஸ் பணியாளர் படையின் மேஜர் ஜெனரல் பிரஸ்போர்ட் என்பவரிடமிருந்து அவருக்கு உதவி கிடைத்தது. அது மட்டும் இல்லை, மெக்கென்சி, சர் வில்லியம் மற்றும் கர்னல் வில்லியம் அர்புட்நாட் எனும் மூவரை சேர்த்து சுரங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள the Kolar Concessionaires Company Limited என்ற பல இராணுவ வீரர்களை உள்ளடக்கிய சிண்டிகேட்டை உருவாக்கினார். சுரங்க பணிகளை மேற்கொள்ளவும் தங்கத்தை தோண்டவும் உலகம் முழுவதும் இருந்து பொறியாளர்கள் வரவழைக்கப்பட்டனர். ஆனால் முதலீட்டாளர்களின் அழுத்தத்தின் கீழ் அதிநவீன சுரங்க பொறியியல் இந்தியாவிற்கு வரவழைக்கப்பட்ட போது அனைத்து விஷயங்களும் மாறியது. இங்கிலாந்தின் நார்விச்சிலிருந்து பொறியாளர்களின் வருகையால கேஜிஎஃப்பின் பொற்காலம் தொடங்கியது. கேஜிஎஃப்ல செயல்பாடுகள் முன்னேறும் போது ஆங்கிலேயர்கள் ஆசியாவின் இரண்டாவது மற்றும் இந்தியாவின் முதல் மின் நிலையத்தை கோலார்ல திட்டமிட்டாங்க. காவேரி ஆற்றுல ஒரு நீர்மின் நிலையம் கட்டும் திட்டத்துடன் ராயல் பொறியாளர்களின் அதிகாரிகள் மைசூர் மகாராஜாவை அணுகினாங்க.
நியூயார்க்கின் மத்திய மின்சார நிறுவனம் மற்றும் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஐச்சர் வைஸ் ஆகிய நிறுவனங்கள் மின் உற்பத்தி நிலையம் அமைப்பதுடன் 148 கிலோமீட்டருக்கு அதற்கு பாதையும் அமைக்க முடிவு செஞ்சாங்க. பிரிட்டன், அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியில இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இயந்திரங்கள் யானைகள் மற்றும் குதிரைகளால் இழுக்கப்பட்ட வண்டிகளில் கொண்டு செல்லப்பட்டன அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. உலகெங்கிலும் இருந்து பிரிட்டிஷ் பொறியாளர்கள் கோலாரை லிட்டில் இங்கிலாந்து என்று அழைத்தாங்க. இங்கிலாந்துல இருந்தது போன்ற பங்களாக்கள், கிளப்புகள் கேஜிஎஃப்ல அமைக்கப்பட்டது. பிரிட்டிஷ் சுரங்க காலனியாக இருந்ததால கேஜிஎஃப்ல வாழ்க்கையில் பிரிட்டிஷ் கலாச்சாரத்தின் தாக்கம் அதிகமாக இருந்தது. சுரங்க தொழிலாளர்கள் வாழ்ந்த இடத்திற்கு கூலிஸ் லைன்ஸ் என்று பெயரும் வைக்கப்பட்டது. பெரும்பாலும் அங்கு தமிழ் மற்றும் கன்னட மொழி பேசுபவர்கள் வேலை செஞ்சாங்க. கேஜிஎஃப்ல அவர்களின் வாழ்க்கை அவ்வளவு சுலபமானதாகவோ வசதியானதாகவோ இல்லை. ஆண்டுதோறும் பல மக்கள் இறந்தாங்க. அடுத்தது அந்த காலகட்டத்தில் அவர்களின் வீடுகளில் எலி தொல்லை அதிகமாக இருந்து ஆண்டுதோறும் 50,000 எலிகள் அவர்களால் கொல்லப்பட்டதுன்றது குறிப்பிடத்தக்கது. சுரங்கங்களில் வேலை செய்ததால் பலரும் நோய்களால் பாதிக்கப்பட்டாங்க. சுரங்கத்திற்குள் எப்போதும் வெப்பநிலை 55 டிகிரி செல்சியஸில் இருக்குமாம். கேஜிஎஃப்ல தங்கம் குறைய தொடங்கியதும் வெளிநாட்டவர்கள் கோலாரை விட்டு வெளியேற தொடங்கிட்டாங்க. இருப்பினும் சுதந்திரம் கிடைக்கும் வரை ஆங்கிலேயர்களால் முக்கிய பதவிகள் வகிக்கப்பட்டன. 1956ஆம் ஆண்டுல அனைத்து சுரங்கங்களையும் மத்திய அரசு கையகப்படுத்த முடிவு செய்தபோது பெரும்பாலான சுரங்கங்களின் உரிமை மாநில அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆங்கிலேயர்களை தவிர ஆங்கிலோ இந்திய சமூகத்தை சேர்ந்த பலர் நிர்வாக பதவிகளில் இருந்தவர்கள் பசுமையான வாழ்க்கைக்காக நாட்டை விட்டு வெளியேற தொடங்கினாங்க. ஐரோப்பாவில் இருந்து பிற சுரங்க வல்லுநர்கள் கானா மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவில் இருந்த தங்க சுரங்கங்களுக்கு புறப்பட்டாங்க. இந்தியாவின் தங்க உற்பத்தியில 95% உற்பத்தி செய்த சுரங்கங்கள் அவை மூடப்படாமல் இருக்க தேசியமயமாக்கப்பட்டன. இருந்தாலும் 2001 ஏற்பட்ட போராட்டங்கள் மற்றும் எதிர்ப்புகளின் காரணமாக கேஜிஎஃப் மூடப்பட்டது. கைவிடப்பட்ட நிலத்தடி சுரங்கங்கள் ஒரு காலத்துல தங்கத்தின் பாதைகளாக இருந்தவை இப்போது நிலத்தடி நீரால் நிரம்பி வழிகின்றன. இப்போதும் கேஜிஎஃப்ல தங்கம் உள்ளது. ஆனால் அதனை தோண்டி எடுக்க ஆகும் செலவு தங்கத்தை விட அதிகமாக இருக்கும் என்பதால் அரசாங்கம் அந்த முடிவை செயல்படுத்தாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.